சொல்கிறதெல்லாம் விட பெண்கள் ஒழுங்காக எதுக்கு அதை பயன்படுத்தணுமோ அதுக்கு பயன்படுத்தணும். இதுக்கெல்லாம் வந்து ஒரு சூசைடு தான் காரணம்னு ஆண்களும் போயிடக்கூடாது. அவங்க குடும்பத்தை விட்டுட்டு அவர் போனது வந்து வருத்தமாக தான் இருக்குது. அவரை அப்படி ஒரு சூழ்நிலை தள்ளியிருக்கு, வருத்தமாக தான் இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, அவ்வளோ ஏழைகள்லாம் அவ்வளோ ஒரு கேஸ் எல்லாம் போட்டு நீதிக்காக காத்துட்டுருக்கோம். சொத்து பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு அதெல்லாம் அவ்வளோ வருஷம்னு கிரிமினல் வழக்கு கூட அவ்வளோ வருஷங்கள் இழுத்துட்டு போகிறது. இந்த கடலோரத்தில் வந்து சமாதி கட்டணுங்கிறதுக்கு அப்படியே ஒரு நாள் நைட்டே ஒரு தீர்ப்பு வந்தது பாருங்க. அப்போ அங்கே காசு விளையாடுதுன்னு தான் நம்ம சொல்லலாம். நான் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி banglore இல் நடந்த நிகழ்ச்சியை சொல்ல போகிறேன். ஐடி ஊழியர், IT Employee ஒருத்தர் வந்து சூசைட் பண்ணியிருக்கார். எதனாலனாக்க அவர் மேலே வந்து வரதட்சணை கொடுமையில் அவங்க எக்ஸ் wife, முன்னாள் wife வந்து அவர் மேலே பதியப்பட்டு அவர் அலக்கழிக்கப்பட்டு கோர்ட்டில் தீர்ப்பு கொடுத்து அதனால அவர் மன உளைச்சலாகி நான் வந்து வாழறது வேஸ்ட்டு, என்னால் முடியாது, இதுக்கு மேலே என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்காருங்க. அந்த வீடியோ அவர் ஹிந்திலேயும் இதுலேயும் சொல்கிறார், நீங்கள் அதை பார்க்கலாம். அதில் வந்து அவர் தன்னால் வந்து இந்த எப்படி இந்த நீதி அரசர்கள் ஜட்ஜஸ் எல்லாம் இப்படி ஒரு நீதி கொடுக்குறாங்க, ஒரு வழக்கு வந்து பொய்யா போட்டிருக்காங்க, தன்ங்க மேலே பொய்யா போட்டுறதுனால தன் குடும்பத்தையே கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி தங்களை வந்து ஒரு 2 வருஷத்தில் 280 நாள் வந்து உத்தரப்பிரதேசம் எங்கேயோ கேஸ் போட்டிருக்காங்க போல இருக்குது. அந்த நீதிமன்றத்துக்கு வந்து அலக்கழிச்சிருக்காங்க. 280 நாள் நான் போயிட்டு போயிட்டு வந்திருக்காங்க. இதனால தான் மன உளைச்சல் அடைஞ்சு தன் குடும்பத்துக்குள்ள அவமானம் ஆகி அதெல்லாம் தாண்டி வந்தாலும் ஒரு தீர்ப்புங்கிறது வந்து ஒரு தவறுதலாக தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. என்னன்னாக்க விவாகரத்து, முதல்ல விவாகரத்து கேட்டிருக்காங்க அந்த மனைவி, விவாகரத்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பல வழக்குக்கு கீழே அவங்கள அரெஸ்டெல்லாம் பண்ணியிருக்காங்க. என்னன்னாக்க அது என்ன வரதட்சணை கொடுமை, போலியாக வரதட்சணை கொடுமைன்னு போட்டிருக்காங்க. அதாவது நமக்கு ஒரு சட்டம் பெண்களுக்கு பாதுகாக்கிறதுக்குன்னு ஒரு சட்டத்தை கொடுத்தா அந்த பாதுகாப்பு சட்டத்தை வச்சே அதுக்கு சம்மந்தம் படாதவங்கள வெட்டிடுறாங்க சில பேருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து நீதியரசர்கள் பார்த்து தான் இந்த தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதனால அது வந்து தப்பாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம வந்து கொஸ்டின் போடக்கூடாது. நீதியரசர்கள் பல இதை ஆராய்ந்து தான் அவர்கள் நீதி கொடுப்பார்கள். ஆனால் அந்த நீதி தப்பு. இப்போ வந்து விவாகரத்துன்னு கொடுத்துட்ட நீ ஜீவனாம்சம் கேட்கும்போது அந்த ஜீவனாம்சம் நானே 60,000 தான் சம்பாதிக்கிறேன், என்னை வச்சு 40,000 அந்த லேடிக்கு கொடுங்கிறாங்க, ஜீவனாம்சம் 40,000 கொடுங்கிறாங்க. இன்னும் 18 லட்சம் ஜீவனாம்ச தொகையாக மொத்தம் அந்த வாழ்வாதார தொகையாக அந்த எக்ஸ் ஒய்ஃபுக்கு 18 லட்சம் கொடுங்கிறாங்க. இதெல்லாம் என்னால் முடியாது, சாரி அம்மா சாரி அப்பா, உங்களை விட்டுட்டு போகிறேன், என் தம்பியெல்லாம் கண்டபடி சொல்லி அவர்களெல்லாம் அவமானப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு அவர் மன உளைச்சலில் கஷ்டப்பட்டு பேசும்போது ஏதோ தெளிவாக பேசுகிறாரு மாதிரி இருக்குது. ஆனால் நான் என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன்னு சொல்லி அவர் வாழ்க்கையை முடிச்சுன்ட்டார். ஏன்னாக்கா இந்த விவாகரத்தும் போது 18 லட்சம் கொடுக்கணும் 40,000 கொடுக்கணுங்கப்ப இவர் ஜட்ஜிட்ட கொஸ்டின் கேட்டிருக்காரு, இவ்வளோ என்னால் தர முடியாது, எப்படி இவ்வளோ தர முடியும் என்னால் அப்படிங்கும்போது அந்த முன்னாள் wife சொன்னாலாம், இதுக்கு நீ செத்து போயிடு அப்படின்னாலாம். அந்த வார்த்தையை வச்சுட்டு இவர் ஏன் பிடிச்சி செத்து போகணும்? அதுவும் இல்லாமல் குழந்தைய வந்து காட்டுறதே இல்லை, குழந்தைய எங்கள் பக்கம் கொண்டு வந்து காட்டுறதே இல்லைன்னு பல மன உளைச்சல் அதில் சொல்லிட்டு போயிருக்கார். அதை பாருங்கள், அதுக்கப்புறம் பேசலாம்.
அழகிய ஆண்மகன் எதிர்க்க தைரியமில்லாமல் தன் மனைவி கொடுத்த அநியாய பொய் வழக்கினால் தானே தன்னை மாய்த்து கொண்டார். இறைவா, இவர் ஆன்மா சாந்தியடையட்டும்.
பார்த்தீங்களா, அவர் தெளிவாக பேசுகிற மாதிரி இருந்தாலும் அவர் மனசில் அவ்வளவு அழுத்தங்கள் வச்சிட்ருக்கார். அது மாதிரி தான் லைஃப்பில் லீட் பண்ணும்போது அவர் ஏதோ வெளியில் தெளிவாக இருந்திருந்தா மாதிரியாக இருந்தாலும் மனசில் கஷ்டப்பட்டு இருந்திருப்பாராக இருக்கும். ஏதான சின்ன சின்ன பிரச்சனைகளாக தான் இருக்கும். அதை வந்து பெருசாக கிளம்பி பெருசாக பூதாகாரமாக வீட்டில் இங்கே உள்ளவங்க அங்கே உள்ளவங்கெல்லாம் கிளப்பி விட்டு பூதாகாரமாக ஆகி அது வேறு மாதிரி கேஸை போட்டு அந்த லேடி விவாகரத்துக்கு காரணத்துக்கு இவ்வளவு காரணம் 8 வழக்கு கீழே பதிவு பண்ணி விவாகரத்து போட்டு விட்டு ஒரு விதமாக டார்ச்சரை பயங்கரமாக வக்கீல மூலியமாக கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு இதை பண்ணுறதுக்கு தைரியம் வேணும், கல்வி அறிவு வேணும், இன்னொன்று வந்து அதுக்கு நல்ல லாயரை பிடிச்சி இருந்திருக்க வேணும்.
இதெல்லாம் பண்ணுறதுக்கு நல்ல காசு இருந்திருக்க வேணும். இதெல்லாம் வச்சு அவங்க வந்து பொய் வழக்கை போட்டுட்டாங்க. சாதாரணமாகவே இந்த வழக்கில் தீர்ப்பெல்லாமே வந்து உரியவர்களுக்கு கரெக்டாக கிடைக்கிற மாதிரி தெரியல. ஆனால் நீதிங்கிறது வந்து கரெக்டாக தான் இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் நீதிபதி நீதிமன்றத்தில் நம்ம போய் சரணடைகிறோம். பாவம் இவருக்கு வந்து அப்படி போய் அதில் ரொம்ப துன்பப்பட்டு வந்திருக்கார். மோஸ்ட்லி இப்போ வந்து பெண்களுக்காக வரதட்சணை கொடுமை சட்டத்தை கொடுத்தா அதை சில பெண்கள் தான், 100க்கு 1 தான், 100க்கு 1, 2 தான் வந்து இப்படி தவறாக அவர்கள் மேலே பழியை போட்டு சொல்கிறாங்க. இப்போ என்னென்னா நிறையா பேர் அப்படி பழியை போடுறாங்கங்கிறாங்க. அதை ஒரு ஆயுதமாக வச்சு போட்டாலுமே அதை ஆராய்ஞ்சு பார்த்து என்ன காரணம்னு பார்க்கலாம். நீதிமன்றத்தில் ஆளெல்லாம் இருக்குது. அது ப்ரூவ் ஆனால் தான் அதுக்குரிய தண்டனைகள்லாம் வரும். ஆனால் ஆரம்பம் அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி அதுக்கு ஜாமீன் வாங்கி தான் வெளியில் போவாங்க. அது ப்ரூவ் ஆறத்துக்குள்ளேயும் இங்கே விவாகரத்து கிடச்சி இந்த விவாகரத்துக்கு உள்ள ஜீவனாம்சத்தை கொடுக்கணுன்ன உடனே இவர் டார்ச்சர் ஆகிட்டார். 18 லட்சம் கொடுத்து 40,000 கொடுக்கணுமே அப்படின்னு நான் பசங்களுக்கெல்லாம் ஃபீஸ் கட்டுறேன் அப்படின்னு, பையனுக்கு ஃபீஸ் கட்டுறேன்னு சொல்லியும் அங்கே வந்து ஏதோ நீதிபதிகள் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால இவர் இப்படி இப்படி பேசி அவருடைய உயிர், ஒரு உயிர் போயிடுத்து. ஒரு குடும்பத்தில் எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும், ஒரு கல்யாணம் பண்ணி இதெல்லாம் வந்து நம்மளுடைய நடவடிக்கை, நம்மளுடைய பிஹேவியர்னால தான் இவ்வளவும் நடக்கிறதுனாலும் இறைவன் ஒத்தன், அவன் தான் விளையாடுறாங்கிற மாதிரி சொல்லலாம். ஆனால் கல்வி அறிவு, பெண்களுக்கு கல்வி அறிவு கொடுக்கறது வந்து இது மாதிரியான தப்பான வேலைகள் செய்வதற்காக தான் இல்லை. நிச்சயம் இவ்வளவு கோர்ட்டு இது பக்கமாக போயிருந்து அந்த பெண்ணை இவ்வளவு வாதாடி இருக்கானா அவள் கையில் காசு இல்லாமல் இல்லை, எப்படியோ இவனுக்கு டார்ச்சர் கொடுக்கணும். இவன் தன் கல்யாணத்தும் போது கல்யாணம் பண்ணினதுக்கப்புறம் வீட்டில் ஜாயின்ட் ஃபேமிலியில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்த்துட்டு டார்ச்சர் கொடுக்கணும்னு இருந்திருக்கலாம். அதான் வேறு என்ன சொல்கிறது. பெண்கள்லாம் வந்து ஓவராக இப்படி வந்து ஒரு குடும்பத்தை நாசம் பண்ணாதீங்க. ஆண்கள் இதனால என்ன சொல்லிட்டாங்க, பெண்கள் அத்தனை பேரும் நகரத்தார்கள்லாம் போடுற கேஸெல்லாம் பொய், பெண்கள் போடுறது வரதட்சணை கொடுமைன்னு போடுறது பொய்யுங்கிறாங்க. அது வேறு சின்ன சின்ன ரூபமாக இருக்கலாம். இப்போ கல்யாணம் பண்ணுறதெல்லாம் சிலதெல்லாம் பெண்கள் வீட்டாரே பண்ணும்படி தான் இருக்குது, இல்லைன்னா ஆண்கள் வீட்டாரே பண்ணும்படி தான் இருக்குது. அப்படி இல்லாமல் ரெண்டு பேரும் சமமாக பண்ணிட்டு போகணும். நீ என்ன கொண்டு வந்த, நீ என்ன பண்ணின, அதெல்லாம் இல்லை. வாழ்க்கையில் சேர்ந்து பண்ணணும்னு அதில் அது ஒரு சட்டமும் மாறணும், அந்த காலமும் மாறணும். அப்படின்னா தான் காலம்லாம் இப்போ நிறையா மாறிடுச்சு. இப்போ மாறி பெண்கள் அடிக்கிறாங்கங்கிற மாதிரி கொண்டு வராங்க. இது வந்து 100ல் 1, 2 இருக்கும். அது பெருசாக சூசைடுங்கிறதுனால அது பெருசாக வெளியில் தெரியுது. அதே மாதிரி பெண்களை வந்து கொலை பண்ணுறது, சூசைட் நடக்கிறது இதை விட கூட இருக்குது. அதனால இந்த சட்டத்தை திருத்தி அமைக்கணும்னு சொல்கிறதெல்லாம் விட பெண்கள் ஒழுங்காக எதுக்கு அதை பயன்படுத்தணுமோ அதுக்கு பயன்படுத்தணும். இதுக்கெல்லாம் வந்து ஒரு சூசைடு தான் காரணம்னு ஆண்களும் போயிடக்கூடாது. அவங்க குடும்பத்தை விட்டுட்டு அவர் போனது வந்து வருத்தமாக தான் இருக்குது. அவரை அப்படி ஒரு சூழ்நிலை தள்ளியிருக்கு, வருத்தமாக தான் இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, அவ்வளோ ஏழைகள்லாம் அவ்வளோ ஒரு கேஸ் எல்லாம் போட்டு நீதிக்காக காத்துட்டுருக்கோம். சொத்து பிரச்சனை, அந்த பிரச்சனைன்னு அதெல்லாம் அவ்வளோ வருஷம்னு கிரிமினல் வழக்கு கூட அவ்வளோ வருஷங்கள் இழுத்துட்டு போகிறது. இந்த கடலோரத்தில் வந்து சமாதி கட்டணுங்கிறதுக்கு அப்படியே ஒரு நாள் நைட்டே ஒரு தீர்ப்பு வந்தது பாருங்க. அப்போ அங்கே காசு விளையாடுதுன்னு தான் நம்ம சொல்லலாம்.